அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தை கொண்டும் நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும் சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், அவுலியாக்கள், வலிமார்கள், சுகதாக்கள் இவர்களினுடைய துவா பரக்கத்தினால எனது சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். உங்கள் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. உங்களுக்கு முழங்கால் வலி, இடுப்பு வலி இருந்தால் எண்ணெய் ஓதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு குணமாகும். உங்களுக்கு மூச்சு திணறல் இருந்துச்சுன்னு சொன்னால், ஆசுமா இருந்துச்சுன்னு சொன்னாக்கா தேன் ஓதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு குணமாகும். ஓதுறது என் வேலை, குணமாக்குறது அல்லாஹுடைய வேலை. உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.